ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் கிரேவி டேஸ்ட்டில் நம்ம காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் தாளிச்சிட்டு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்திக்கலாம். அது கூட கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனையும் நம்ம இஞ்சி, பூண்டு, புதினா, மல்லி இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினக்கப்புறம் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று போட்டு நல்லா தக்காளி மசிய வதக்கிக்கலாம். காளானை இதை கட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து கறி மசால் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா வாடை பச்சை வாடை போகிறதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம கிரேவி மாதிரி செய்கிறனால தண்ணி அதிகம் சேர்த்துக்க வேணாம். மசாலா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கொதித்ததுக்கப்புறம் நம்ம காளானை சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை சேர்த்திக்கலாம். இதனால் ரைஸ், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காளான் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு காளான் ஒரு 2-3-5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். காளான்லேருந்தும் தண்ணி வரும், அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு வேக வச்சோம்னா ரெடி ஆகிடும். பாருங்கள், கடைசியாக கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான காளான் கிரேவி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.